இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு பக்கம் பார்த்தா நம்ம ஆனந்தி வந்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம கார்த்தி இருக்கார்ல, கார்த்தியை வந்து அடி வெளுத்து எடுத்து போலீஸில் வந்து பிடிச்சி கொடுத்துட்றாங்க நம்ம வேலை அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்கல்ல ஆனந்தியை. அப்போ போய் நம்ம வேலன் வந்து காப்பாற்றி கூட்டு வராங்க. என்னோட தங்கச்சி தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து கூட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு கூட்டு வந்த உடனேயுமே பார்த்துக்கிட்டோம்னா ஆனந்திக்கு வந்து பயங்கரமான வச விழுக ஆரம்பிச்சிருது. அவங்க அம்மா கிட்ட வந்து ராத்திரி நேரத்தில் அவனை பார்க்க தான் போனையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வைய ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு இனிமேலும் வந்து ஆனந்தியை வீட்டில் வச்சுக்கிட்டு இருந்தால் அது சரியாக வராது. உடனே ஒரு நல்ல பையனை பார்த்து அவளுக்கு கல்யாண ஏற்பாடெலாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து முடிவெடுத்துடுறாங்க. அங்கே பார்த்துக்கிட்டா நம்ம இவங்க எவ்வளோ வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி பார்க்காங்க. நம்ம ஆனந்தி வந்து எனக்கு வேண்டாமா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இனிமேலாம் சரிப்பட்டு வராது, அந்த பையனெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தால் கதைக்காகாது, அவன் எல்லாம் நமக்கு சரிப்பட்டு வர மாட்டான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேச்சியம்மா வந்து சொல்லிடுறாங்க. அழுதுகிட்டே ரூமில் போய் ஆனந்தி வந்து படுத்திருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஆனந்தி வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுக்காங்க. இனிமேலும் வந்து நம்ம அமைதியாக இருந்தால் இது சரிப்பட்டு வராது, கார்த்தியே வந்து நம்மளை வேண்டான்னு சொல்லிட்டான், அண்ணன் வந்து இன்னொரு வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டாரு, இனிமேல் அண்ணன் வந்து அந்த ரேணுகா கழுத்தை தாலி கட்டுறதுக்கான வாய்ப்பே கிடையாது, அப்படி பார்த்தா நமக்கும் வந்து கார்த்திக்கும் கல்யாணமே நடக்காது, இனிமேல் வந்து நான் வாழ்ந்து எந்த பிரயோஜனமே இல்லை, நான் வந்து சாகலான்னு முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யலாம்னு பார்க்காங்க. தூக்க மாத்திரை வந்து வீட்டில் நிறைய இருக்குது. நிறைய தூக்க மாத்திரை எடுத்துகிட்டு அவங்க பாட்டில் சாப்பிட்டுட்டு கம்முன்னு படுத்துடுறாங்க. மறுநாள் காலையில் வந்து பேச்சி இருக்காங்கல்ல, பேச்சியம்மா போய் வந்து என்ன பண்ணுறா எப்படி இருக்கான்னு பார்ப்போன்னு சொல்லிட்டு போய் எழுப்ப பார்க்காங்க. அவங்க பார்த்தா வாயில் நொர நொறையாக வந்து கிடக்காங்க பெட்லேயேவும். ஏ என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பி பார்க்காங்க, எந்திரிக்கவே மாட்டேக்காங்க. அவங்க அப்பா வந்து எழுப்பி பார்க்காங்க, எந்திரிக்க முடியல அவங்களால. உடனே வந்து டக்குன்னு இவங்களுக்கு கால் பண்ணிடுறாங்க, வேலனுக்கு கால் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல வேலன் வள்ளி ரெண்டு பேருமே வந்துடுறாங்க. வந்து பார்த்தோன்னையுமே வந்து நம்ம வள்ளி வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. தூக்க மாத்திரை தான் இவ வந்து நிறைய சாப்பிட்ருக்கா, அதனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எல்லாருமே கத்தி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. மேலேருந்து ரேணுகா ஃபேமிலி எல்லாருமே இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன கீழே ஒரே சத்தமாக இருக்குது, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து கேட்குறாங்க, ரேணுகாவோட அப்பா வந்து. அதுக்கு அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, நம்ம தான் வந்து அவளை கல்யாணம் பண்ணிக்க மாட்டோம்னு சொல்லிட்டோம்ல, அதனால் வந்து அவள் உடனே அந்த துக்கத்தை தாங்க முடியாமல் அவங்க ஆத்தாக்காரி இருந்தோம் ஏதாவது குடிச்சிருப்பா விஷத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பார்த்தா வேலன் வந்து உடனே ஹாஸ்பிட்டல் தூக்குங்க, ஆம்புலன்ஸ் கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து நம்ம ஆனந்தி தூக்கிட்டு வெளியில் வராங்க. அந்த நேரத்தில் பார்த்தா ரேணுகா ஃபேமிலி வந்து வெளியில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், என் தங்கச்சியோட இந்த நிலைமை காரணமே வந்து நீங்கள் தான். இனிமேல் வந்து அவளுக்கு ஏதாவது ஒன்று உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை சும்மாவே விட மாட்டேன், நான் என்ன பண்ணுவேன்ட்டு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த இடத்துல தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. இங்கிட்டு பார்த்தா கார்த்தி வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. சார் நம்ம அக்காவுக்கு வந்து கல்யாணம் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வருத்தத்தில் வந்து இருந்தோம். கடைசியில் பார்த்துக்கிட்டோம்னா இப்படி ஆகிப்போச்சே, ஆனந்தி இப்படி ஆகிட்டாலே, இப்படி பண்ணிட்டாலே, நான் இப்படி பண்ணுவான்னு நினைக்கவே இல்லையே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சி ஆனந்தியை நினச்சி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. சரி உடனே போய் மன்னிப்பு கேட்டுடணும் இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அந்த இடத்துல வந்து வள்ளி வந்து வெளியில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க, சாரிங்க நான் தான் ஏதோ கோவத்தில் பண்ணிட்டேன், மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருக்கட்டும் பரவாயில்ல, இருந்தாலும் நீங்கள் வந்து நைட் நேரத்தில் வந்து அவளை அப்படி தனியாக விட்டுட்டு வந்திருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான் மன்னிப்பு கேட்கலான்னு வந்தேங்க, நான் பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு நான் வந்து வேலன்கிட்ட மன்னிப்பு கேட்கலான்னு சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்கிறாங்க. எல்லாம் அங்கே உள்ளதாக இருக்காங்க, போய் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன உடனேயும் உள்ளே வராங்க நம்ம கார்த்தியை வந்து. கார்த்தி வந்ததை பார்த்த உடனேயுமே வந்து நம்ம வேலன் வந்து பலார் பலார்னு கை நீட்ட ஆரம்பிச்சிடுறாரு, கன்னத்தில் அறைய ஆரம்பிச்சிடுறாரு. அந்த நேரத்தில் வள்ளி வந்து தடுக்கிறாங்க. ஏய் வேலா இரு இரு, அவன் எதுக்கு வந்தான் தெரியுமா, அவன் வந்து மன்னிப்பு கேட்க தான் வந்திருக்கான், அவனை போட்டு இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பேச்சு வந்து சொல்கிறாங்க, பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு கடைசியில் வந்து மன்னிப்பு கேட்டால் சரியாயிருமா, அங்கே என் பிள்ளை வந்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கா, அந்த நேரத்தில் வந்து மன்னிப்பு கேட்டால் சரியாயிருமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க அந்த இடத்துல திட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு பார்த்தா போலீஸ் வந்து என்ட்ரி கொடுக்காங்க. இங்கே யார் கார்த்தி அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நான் தான் சார் அப்படின்னு சொல்கிறாரு. உங்கள் மேலே வந்து கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, ஆனந்தின்னு ஒரு பொண்ணை வந்து தற்கொலை பண்ணுறதுக்கு நீங்கள் தூண்டியிருக்கீங்க, ஒழுங்காக ஸ்டேஷன் வாங்கன்னு சொல்லிவிட்டு அந்த இடத்துல கார்த்தியை வந்து போலீஸ்காரங்க வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.